தம்பி தங்கராசு தம்பி, காலையில இருந்து உன்னை எங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா ஐயா?
என்ன பாட்டி? ஏன் பாட்டி?
தண்ணியில விழுந்தவள தெய்வமா வந்து காப்பாத்துன. அவ என்னடானா உசுர விட துடிக்கிறாய்யா. நான் என்ன சொன்னாலும் கேட்கலையா. நம்மளையெல்லாம் மோசம் பண்ணிட்டு போயிருவா போல் இருக்கையா. நீ இல்லைன்னா உயிர் வாழ மாட்டா. அவ அப்பனும் ஒத்துக்க மாட்டான். அவளை எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு கூட்டிட்டு போயிரியா. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாதான் இந்த கிழவிக்கு நிம்மதி.
பாட்டி, நீங்க தைரியமா போங்க. நீங்க பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காம நான் பாத்துக்கிறேன். நீங்க போங்க.
சரி ராசா, நான் வாரேன்.
டேய், வர்றது மாப்பிள்ளை மாதிரி இல்ல, மாப்பிள்ளையே தான். இங்க எங்க போறாரு? வண்டி நிறுத்துறான்.
என்னடி வாசல்லே வரவேற்பு, ஏதாவது விசேஷமா?
எங்களுக்கு பதில் சொல்லிட்டு உள்ள போங்க.
யோ, யாருக்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா?
தெரிஞ்சுதாங்க பேசுறோம். நம்மள எங்களை நட்டாத்துல விட்ட ஆளுன்னு நல்லா தெரிஞ்சுதான் பேசுறோம்.
என்னடி என்னாச்சு உங்க ஆத்தாளுக்கு?
அவங்க சொல்றது நியாயம் தானே? நீங்க தான் வீடு வாங்கி தரேன், நிலம் எழுதி தரேன்னு சொல்லி ஆசை காட்டினீங்க. இப்போ பெரிய பண்ணையார் பொண்ண கல்யாணம் பண்ண போறீங்க. இனிமே வரவா போறீங்க?
ஏய், உன்ன மாதிரி ஊர் ஊருக்கும் ஒவ்வொருத்தையும் இருக்காளுங்க. அவளுங்களுக்கெல்லாம் என் கல்யாணத்தை பத்தி தெரியும். அவளுங்க என்ன கேள்வியா கேட்டு இருக்காளுங்க. ஏன்னா என்னை பத்தி தெரியும், நான் சொல்றதை தான் செய்வேன்னு. ஏய், நான் என்ன ஆசைப்பட்டா கல்யாணம் பண்ணிக்கிறேன்? என் மாமன் பெரிய சொத்துக்காரண்டி, அது மேல ஆசைப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவளும் பத்தோட பதினொன்னு தான். இந்த பார், நான் தொட்ட எவளையும் நடுத்தருவுல விட்டதே இல்லை. நான் சொன்னதை செய்வேன். சும்மா வாடி பேசாம வாடி உள்ளன்னா.
சிவகாமி,
நீங்களா இங்க எதுக்கு வந்தீங்க?
உன் கோபத்தோட அர்த்தம் எனக்கு நல்லா புரியுது. நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்கல.
ஏன் போய் சொல்றீங்க? உங்க மாமா பொண்ணு உங்களுக்கு நிச்சயம் பண்ணல?
ஏ, புரியாம பேசாத. அப்படி நடந்திருந்தா நான் இங்க வந்திருப்பனா? நீ இவ்வளவு பெரிய கோழையா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. காதலுக்காக கடைசி வரைக்கும் போறாவன்னு நீ தானே சொன்ன, மறந்துட்டியா? நீ போயிட்டா அப்புறம் எனக்கு என்னமா இருக்கு?
எங்க அப்பா எனக்கு கல்யாணம் பண்ண ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. அது நடந்துச்சுன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். என்ன இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுங்க.
சிவகாமி, நீ எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, உன்னை தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்றதுக்கு எனக்கு தெரியும். அப்படி பண்ணிட்டா நம்ம ரெண்டு பேர் குடும்பத்துக்குமே அவமானம். அது மட்டும் இல்ல, காலாகாலமா கௌரவமா வாழ்ந்த உங்க அப்பா ஊருக்குள்ள தலைமை நடக்க முடியுமா? இவங்களால நம்ம ரெண்டு பேரும் உடம்பத்தான் பிரிக்க முடியும், உள்ளங்களை பிரிக்கவே முடியாது. ஒண்ணு மட்டும் சொல்றேன், பெரியவங்களோட ஆசீர்வாதத்தோட நம்ம ரெண்டு பேர் கல்யாணம் நிச்சயம் நடக்கும். அது வரைக்கும் நீ தைரியமா இரு. என் மேல உண்மையிலே உனக்கு அளவுறத நம்பிக்கை இருந்தா இனிமே இந்த மாதிரி முடிவுக்கு வர மாட்டேன்னு சத்தியம் என்ன பண்ணுமா?
என் ஜீவன் தானே அது உந்தன் கையில் உள்ளது, நம் தேவன் கையில் நல்வாழ்வும் தாழ்வும் உள்ளது.
மலை போல செல்வம் மனம் போல ஆகுமா, மானங்கள் காக்க செல்வத்தால் ஆகுமா?
டாக்டர் ஐயா, ஐயாவுக்கு எப்படிங்க இருக்கு?
என்னால முடிஞ்ச வரைக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டேன். ஜுரம் இறங்குற மாதிரி தெரியல. இனிமேல் கடவுள் விட்ட வழிதான்.
அந்த குழந்தைய பார்த்தா பாவமா இருக்குடி. அது பிறந்தப்பவே அம்மாவும் காலமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பா தான் எல்லாமே. அவரை படுத்து படுக்காயிட்டாரு. பாவண்டி அந்த குழந்தை.
ஐயா, ஐயா, நம்ம குழந்தை மாரியாத்தா கோயில்ல மண் சோறு சாப்பிட்டு அழகு குத்திக்க போதுங்க ஐயா.
அம்மா தாயி, எங்க அம்மாவை எடுத்துக்கிட்ட, இப்ப எங்க அப்பாவையும் எடுத்துக்காதம்மா. அதுக்கு பதிலா என் உயிரை எடுத்துக்கோ.
சிவகாமி, அம்மா வேணாமா, வேணாம் தாயி. சிவகாமி வேணாமா, வேணாம் தாயி. ஐயோ அழகுப்பா, ஐயோ வேணாமா, வேணாம் தாயி, வேணாம், வேணாமா, வேணாம், வேணாம், ஐயோ வேணாம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
அம்மா, யாருமா வீட்டுல?
வாங்க ஐயா.
நல்லா இருக்கிறியாப்பா? அப்பா, அந்த பைய கொடுப்பா. ஆ, நீ போய் வெளியில உட்காரு.
என்னடி பாத்துட்டு நிக்கிற? சீக்கிரம் பாய எடுத்துட்டு வா.
உட்காருங்க ஐயா.
ஐயா பாய் கிழிஞ்சு.
இருக்கட்டும் இருக்கட்டும், இதுல என்ன இருக்கு? அம்மா தங்கச்சி, போய் ஒரு தாம்பழ தட்டை எடுத்துவாமா.
சரிங்க.
உட்காருங்க சம்பந்தி. என்ன அப்படி பாக்குறீங்க? ஓஹோ, அன்னைக்கு என் வீட்டுல வச்சு உங்களை சம்பந்தின்னு கேலி பேசுன, அதை நினைச்சுக்கிட்டீங்களா? தப்புதான், மன்னிச்சுங்க. அன்னைக்கு அப்படி பேசுன, இப்ப பாத்தீங்களா ஆண்டவனே என்ன உங்க வீட்டுக்கு கூட்டு வந்து உட்கார வச்சு சம்பந்தம் பேச வச்சுட்டான். நம்ம கையில என்னங்க இருக்கு? ரெண்டு மோதிரம் இருக்குன்னு சொல்லுவாங்க, அத கூட போகும்போது போட்டுக்க முடியாது. நம்ம கையில ஒண்ணுமே இல்லைங்க, எல்லாம் அவன் கையில தான்.
ஐயா, தகுதிக்கு மீறின இடத்துல என் மகன் ஆசைப்பட்டது தப்பு தானுங்களே. நீங்க எங்க மேல கோவப்பட்டது நியாயம் தானுங்களே.
ஒரு ஆணும் பொண்ணும் மனசார இணைஞ்சிட்டா பணம் என்னையா பணம்? என் பணத்தால என் பொண்ணை காப்பாத்த முடியாது, உன் மகனால தான் அது முடியும். தங்கவேலு, எனக்கு எல்லாமே என் மக தாயா. அவளுக்காகத்தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அவ போயிட்டாள்னா அப்புறம் பணம் இருந்து என்ன, இல்லாம போன என்ன?
ஐயா, உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுக்கு வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹா, நல்லா யோசிச்சு நல்ல முடிவுக்கு தான் வந்திருக்கிறேன். தங்கவேலு, என் பொண்ணு சந்தோஷமா வாழணும், அமோகமா வாழணும். என் உயிரையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்ப்பா.
என்னங்கய்யா கண் கலங்கிக்கிட்டு? உங்க நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியாவே நடக்குங்கய்யா.
நான் செஞ்ச தப்ப நான் தானே சரி பண்ணணும். அதுங்க ஒருத்தர ஒருத்தர விரும்பும் போது நாம ஏன் குறுக்க நிப்பானே? நல்ல காரியத்தை தள்ளி போடக்கூடாது. அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அடுத்த முகூர்த்தத்திலேயே அதுங்க கல்யாணத்தை முடிச்சிருவான். நீ என்ன சொல்ற?
ஐயா, இத இத இன்னும் கூட என்னால நம்பவே முடியலைங்க ஐயா.
ஆ, நீ சம்மதிக்கிறியா? உனக்கு சம்மதம் தானே? அப்படின்னா அப்ப தாம்பூலத்தை மாத்திக்குவோம். ஐயா, இதுவரைக்கும் என் பொண்ணு விருப்பப்பட்டதெல்லாம் நான் வாங்கி கொடுத்திருக்கிறேன். இப்போ உன் பையன் அது விரும்பிருச்சு. அதனால இந்த தட்டை உன்கிட்ட பூர்ண சம்மதத்தோட தரேன், ஏத்துக்க. ஆ.